இந்த வடகிழக்கிலே புதைக்கப்பட்டிருக்கின்ற 9 மனித புதைகுழிகளும் வடகிழக்கு தமிழர்களுடைய புதைகுழி என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். 1999ஆம் ஆண்டு ஒரு இராணுவ வீரர் கூறியிருந்தார், 300 தொடக்கம் 400 பேர் வரையான தமிழ் மக்கள் இதற்குள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று. அரபு நாடுகளிலே தோண்ட தோண்ட எரிபொருள், அதாவது பெட்ரோலிய எரிபொருள்கள் வருகின்றது. ஆப்பிரிக்க நாடுகளிலே தோண்டினால் தங்கம் உட்பட தாது பொருட்கள் வருகின்றது. அதே போன்று எமது இலங்கையிலே உள்ள வடகிழக்கில் தோண்டும் போது தமிழ் மக்களின் எலும்புக்கூடுகள் வருகின்றது. செம்மணியிலே நடைபெறுகின்ற அந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி அணையா விளக்கு போராட்டம் இன்று புகந்தாச்சிமடம் கல்லாறு பாலத்திலே நடைபெற இருக்கின்றது. அனைவரும் இதில் கலந்து கொண்டு அந்த மக்களுக்காக பிரார்த்தித்து அந்த மக்களுக்கு நீதி கோரி நிற்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். இப்பொழுது இலங்கை முழுவதும் குறிப்பாக வடகிழக்கில் பேசுபொருளாக இருப்பது செம்மணி மனித புதைகுழி பற்றி. இதிலே 19 எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த 19 எலும்புக்கூடுகளும் ஒரு ஒட்டு துணி கூட இல்லாமல் எடுத்திருக்கின்றார்கள். இது மிகவும் வேதனைக்குரிய, தமிழ் மக்களின் மனதிலே மிகவும் வேதனையான ஒரு சம்பவம். 1999ஆம் ஆண்டு ஒரு இராணுவ வீரர் கூறியிருந்தார், 300 தொடக்கம் 400 பேர் வரையான தமிழ் மக்கள் இதற்குள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று. அவருடைய கருத்தின்படி பார்த்தால் 400 எலும்புக்கூடுகள் இதற்குள் புதைக்கப்பட்டிருக்க கூடும் என்று மக்கள் நம்புகின்றனர். இதுவரை காலப்பகுதியில் 9 இடங்களிலே இப்படியான புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. 1999ஆம் ஆண்டு துரையப்பா விளையாட்டரங்கில் ஓர் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பின்னர் 2000 ஆண்டு மிரிசுவில் யாழ்ப்பாணத்திலே ஒரு புதைகுழியும், 2010ஆம் ஆண்டு கணேசபுரம் கிளிநொச்சியிலே ஒரு மிகப்பெரிய மனித புதைகுழியும், 2013ஆம் ஆண்டு திருக்கேதீஸ்வரம் மன்னாரில், 2013ஆம் ஆண்டு திருக்கேதீஸ்வரம் மன்னாரில் ஒரு புதைகுழியும், 2018ஆம் ஆண்டு சத்தோச கட்டிடத்தில் மன்னாரில் ஒரு புதைக்குழியும், 2019ஆம் ஆண்டு புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவில் ஒரு மனித புதைகுழியும், 2020ஆம் ஆண்டு கிளிநொச்சியில் ஒரு மனித புதைகுழியும், 2023ஆம் ஆண்டு கொக்குத்தொடுவாய் முல்லைத்தீவில் ஒரு மனித புதைகுழியும், 2023ஆம் ஆண்டு அல்லைப்பிட்டி யாழ்ப்பாணத்தில் ஒரு மனித புதைகுழியும், இப்போது 2025ஆம் ஆண்டு செம்மணியில் மிகப்பெரிய மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செம்மணியிலே எமது மக்களுக்காக 23, 24, 25ஆம் தேதிகளில் உயிர் நீத்த எம் உறவுகளுக்காக மக்களால் முன்னெடுக்கப்பட்டும் அணையா விளக்கு போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. செம்மணி காட்டில் அணைந்திடாமல் காக்க உங்கள் கரங்களை தாருங்கள் என்று அந்த அமைப்பினர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இதிலே வடகிழக்கில் இருக்கின்ற அனைத்து மக்களும் உங்கள் பகுதிகளிலே நடக்கின்ற அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு அந்த மக்களுக்காக நீங்கள் உங்களுடைய நேரத்தை சிறிது ஒதுக்கி அந்த மக்களின் ஆத்மாவுக்காக பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இதன் முக்கிய நோக்கம் நாளை இலங்கை வருகின்றார் ஐக்கிய நாடு மனித உரிமை உயர் ஸ்தானிகர் வோல்கர் டேக் அவர்கள் வருகின்றார். அவரும் இந்த செம்மணி மனித புதைகுழியை பார்க்க செல்வதாக இருக்கின்றது. அவர் பார்க்க வருகின்ற போது மக்கள் அங்கே திரண்டு எமது மக்களின் இந்த புதைகுழியை வெளிச்சத்துக்கு கொண்டு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வதோடு, அரபு நாடுகளிலே தோண்ட தோண்ட எரிபொருள், அதாவது பெட்ரோலிய எரிபொருள்கள் வருகின்றது. ஆப்பிரிக்க நாடுகளிலே தோண்டினால் தங்கம் உட்பட தாது பொருட்கள் வருகின்றது. அதே போல் எமது இலங்கையிலே உள்ள வடகிழக்கில் தோண்டும் போது தமிழ் மக்களின் எலும்புக்கூடுகள் வருகின்றது. எனவே எமது மக்கள் விழிப்புடன் செயல்பட்டு எங்களுடைய மக்களுக்காக நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இன்று 23ஆம் தேதி மாலை 6 மணி அளவிலே தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தலைமையில் உவந்தாச்சியமடம் கல்லாறு பாலத்திலே செம்மணியிலே நடைபெறுகின்ற அந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி அணையா விளக்கு போராட்டம் என்று அந்த மக்களுக்காக பிரார்த்தித்து அந்த மக்களுக்கு நீதி கோரி நிற்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்புடன் MS அண்ணா. நன்றி, வணக்கம்.